திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா. அட, என்ன கண்ணு அழுதுட்டு இருக்க? அட, இந்த ராத்திரியில பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்துட்டு இப்படி அழுதுட்டு இருந்தா என்ன அர்த்தம் கண்ணு?
என்ன சொல்றது போலீஸ்கார், என் புருஷன் என்னை ஊட்ட ஊட்டே துரத்திட்டார்.
அட, பார்க்கவே நல்ல பிள்ளையா இருக்க, உன்னை ஊட்ட விட்டு துரத்திட்டானா? என்ன பிள்ளை சொல்ற? உனக்கு எந்த ஊரு பிள்ளை?
என் ஊரு ராஜஸ்தானு. என் வீட்டுக்காரு இந்த ஊரு. ஏதே ட்ரைனிங் முடிக்க ராஜஸ்தான் வந்தாரு. கடைசியில என்னை தான் புடிச்சு புட்டு வந்தாரு. அவரே நம்பி நானும் கொலை உழக்கா இங்கே வந்தேன். என்னை இப்போ ராஜஸ்தானுக்கே துரத்தி விட்டுட்டாரு.
ஐயோ, அது கொலை உழக்கு இல்ல, குல விளக்கு கண்ணு. அவன் தான் பொறுப்பு இல்லாம உன்னை வெளியே அனுப்பினானா?
ஓ
இந்த ராத்திரியில நீ இப்படி தனியா வரலாமா கண்ணு?
போலீஸ்கார், ஏன் வீட்டுக்கார் என்னை தினம் குடிச்சிட்டு வந்து அடிக்கிறார் போலீஸ்கார். அடி தாங்க முடியாம தான் நான் ஊட்டே ஊட்டே ஓடி வந்துட்டேன். என்னோட பிரச்சனைய சொல்ல எனக்கு இங்க யார் இருக்கார் போலீஸ்கார்?
ஐயோ, அப்படி சொல்லாத கண்ணு. உன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைங்க என்ன குடும்ப பிரச்சனைனாலும் 181ங்கிற நம்பருக்கு போன் பண்ணலாம் கண்ணு. இந்த இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல தனியா நிக்கிறதுக்கு நீ அந்த நம்பருக்கு போன் பண்ணுனா உனக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. உன் புருஷன் உன்னை என்ன கொடுமைப்படுத்தினாலும் இந்த நம்பருக்கு நீ சொல்லலாம்ல. இது பெண்களுக்கான நம்பர் கண்ணு.
நாமே போன் பண்ணலாம். இந்த அர்த்த ராத்திரியில போனை எப்படி எடுக்கும் போலீஸ்கார்?
ஐயோ கண்ணு, பெண்களுக்கான இலவச எண் தான் இந்த 181 நம்பர் கண்ணு. பெண்கள்ல இருந்து வயசான பாட்டி வரைக்கும் எல்லாரும் இந்த நம்பரை பயன்படுத்தலாம் கண்ணு. எங்கேயும் எப்பவும் பெண்களுக்கு உதவி செய்யற எண்ணு 181 கண்ணு. 24 மணி நேரமும் இயங்கக்கூடிய உதவி எண். பெண்களுக்குரிய எல்லா பிரச்சனைகளும் இந்த போன் நம்பர் போட்டு எப்பனாலும் சொல்லலாம் கண்ணு.
ஓ அப்படியா போலீஸ்கார்? நான் உடனே 181 நம்பருக்கு போன் பண்ணி பாதுகாப்பான இடத்துக்கு போறேன் போலீஸ்கார்.
ரொம்ப நன்றி கண்ணு.
நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் போலீஸ்கார். என்னோடைய மாமனார் உங்களே மாதிரி ரொம்ப நல்லவர் போலீஸ்கார். ஊர்ல என்ன பிரச்சனைனாலும் பஞ்சாயத்து பண்ணி உதவி பண்ணுவார் போலீஸ்கார்.
ஓ, பரவாயில்லையா.
அன்னைக்கு ஒரு நாள் இப்படித்தான் பிளாஷ்பேக்.
Hi, hello, welcome to the show நாங்க இருக்கோம். இது ஒரு சமுதாய பார்வைக்கான நிகழ்ச்சி. பொதுவான சமுதாயத்துல தீர்வு காண வேண்டிய சமுதாய பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நாங்க டிப்ஸ் கொடுக்கிறோம். அது மட்டும் இல்ல, நீங்க எதுவும் டிப்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா சொல்லுங்க. இப்ப யார் நெக்ஸ்ட் காலர்னு பார்க்கலாமா? ஹலோ.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் என்ன, எங்க இருந்து பேசுறீங்க?
நான் மனிதன், பூமியில இருந்து தான் பேசுறேன்.
என்னது மனிதனா? <laughs> ஃபேண்டாஸ்டிக் ஜோக். யார் பேசுறீங்க நீங்க?
மேடம் இது ஜோக் இல்ல, அடிக்கிற நேரம் இல்ல, பி சீரியஸ்.
அப்படியா? சரி சரி, ஓகே மனிதன், சொல்லுங்க, நீங்க இன்னைக்கு என்ன சமுதாய பிரச்சனை சார்பா பேச போறீங்க?
மேடம் என்னோட பக்கத்து வீட்டு புறம்போக்கு பொன்னுச்சாமி இருக்கான்ல.
ஓஹோ, அவர் புறம்போக்குல வீடு கட்டுறாரா என்ன?
அது இல்ல மேடம், அவனோட ஒரே பொண்ணுக்கு நாளைக்கு கல்யாணம் மேடம்.
ஓ, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்? நீங்க அந்த பொண்ணை ஒன் சைடா லவ் பண்ணீங்களா?
மேடம் பிரச்சனை அது இல்ல, அந்த பொண்ணுக்கு 16 வயசு தான் ஆகுது.
அப்போ
அவனோட கௌரவம், அதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்கிறான்.
ஓ my God, 18 வயசுக்கு குறைஞ்ச பொண்ணுக்கு கல்யாணமா? இது குழந்தை திருமணம், சட்டப்படி பெரிய தப்பு. நீங்க பக்கத்துல உள்ள போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லுங்க, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தியே ஆகணும். குழந்தை திருமணத்துக்கு 2 வருஷம் ஜெயில் தண்டனையும் 1 லட்சம் ரூபாய் அபராதமும் உண்டு. குழந்தைகளுக்கான இதே மாதிரி என்ன பிரச்சனைனாலும் 1098ங்கிற நம்பருக்கு தகவல் சொல்லலாம்.
பரவாயில்லையே, இவ்வளோ இருக்கா, இது தெரியாம போச்சே. மேடம் உங்க தகவலுக்கு ரொம்ப நன்றி மேடம். ஓஹோ, 1098க்கு உடனே கால் பண்ணி நான் விஷயத்தை சொல்றேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இவங்க சொன்ன மாதிரி எந்த இடத்துலயாவது குழந்தை திருமணம் நடந்தா உடனே 1098க்கு போன் பண்ணலாம். நீங்க யார் போன் பண்ணீங்கன்னு வெளியில தெரியாது, ரகசியமா வச்சிருப்பாங்க. குழந்தைகளுக்கான எந்த பிரச்சனைனாலும் 1098க்கு கால் பண்ணலாம். சரி சரி, அடுத்து யார் காலர் லைனுக்கு வராங்கன்னு பாப்போம். உங்களோட நிகழ்ச்சி நாங்க இருக்கோம். பிளாஷ்பேக் முடிஞ்சது. காட்சி 3.
கண்ணு, நீ சொல்றத பார்த்தா உன் மாமனார் ரொம்ப நல்லது செஞ்சிருக்காரு. ஒரு குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்திருக்காரு. நீ உன்னோட பிரச்சனையா உன் மாமனார்கிட்ட சொல்லாம இப்படி இருக்க?
என்ன போலீஸ்கார் இப்படி பேசுது? என் மாமனாரு செத்து போய் 20 நாள் ஆகுது போலீஸ்கார்.
ஐயோ,
அதுல இருந்து என் வீட்டுக்காரர் ரொம்ப பிரச்சனை பண்றார் போலீஸ்கார். எங்களுக்கு குழந்தைகளும் கிடையாது, என்ன கேட்க ஆளே இல்லை. அவர் குடிச்சா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாரு போலீஸ்கார்.
பாத்தியா கண்ணு, நம்ம ஊர்ல இப்படிதான். குடினாலதான் கண்ணு இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பமும் நடுத்தெருவுல வந்து நிக்குது.
என் வீட்டுக்கார் பகல்ல பெரிய மனுஷன் போல் இருக்கிறார். 6 மணிக்கு மேலே சில்லறத்தனமா ரோட்ல சண்டை போடுறார் போலீஸ்கார். என் வீட்டுக்கார் முட்டை குழம்பு வச்சு கொடுத்தால் கோழி குழம்பு கேட்டு அடிக்கிறான். கோழி குழம்பு வச்சு கொடுத்தால் முட்டை குழம்பு கேட்டு அடிக்கிறான். என்ன பண்ண சொல்லுங்க போலீஸ்கார்?
என்ன பண்ண, ஒரு ஆளு போதைப் பொருளுக்கு அடிமையானா அவ குடும்பமே கஷ்டப்படுது.
அதுவும் என் வீட்டுக்கார் மத்தவங்க முன்னாடி நல்லவர் மாதிரி நடிப்பாரு, என்ன பார்த்தா அடிப்பாரு, 24 மணி நேரமும் குடிப்பாரு. அடி தாங்க முடியாம தான் நான் இங்கே வந்தேன் போலீஸ்கார்.
என்ன பண்ண, போதைப் பொருளுக்கு அடிமையானவங்கள அதுல இருந்து மீட்கணும்னா அவங்களுக்கு மன ரீதியான கவுன்சிலிங் தேவை கண்ணு. போதைப் பொருளுக்கு அடிமையானவங்களுக்கு உளவியல் ரீதியா உதவி செய்ய 14446ன்னு சர்வதேச உதவி எண் இருக்கு கண்ணு. இந்த 14446ங்கிற நம்பருக்கு போன் செஞ்சு போதைக்கு அடிமையானவங்களை மீட்கலாம்.
ரொம்ப நன்றி போலீஸ்கார். இன்னைக்கு முதல்ல நான் இந்த பெண்களுக்கான 181க்கு போன் பண்ணி பாதுகாப்பான இடத்துக்கு போறேன் போலீஸ்கார். வீட்டுக்கு போனா என் வீட்டுக்கார் என்னைய அடிச்சிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் கண்டிப்பா என் வீட்டுக்காரரை போதை பழக்கத்துல இருந்து நான் மீட்பேன் போலீஸ்கார்.
கண்ணு, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோ. திரும்ப ராஜஸ்தானுக்கே போறணுங்கிறது புத்திசாலித்தனம் இல்லை கண்ணு. எதையும் துணிஞ்சு சமாளிக்கணும் கண்ணு. நம்ம அரசாங்கம் பெண்களோட முன்னேற்றத்திற்கு எத்தனையோ சலுகை வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் பயன்படுத்தணும் கண்ணு.
ரொம்ப நல்லா சொன்னீங்க போலீஸ்கார். எதையும் சமாளிக்கிற திருநெல்வேலிக்கார பொண்ணை பார்த்துட்டு நான் இங்கே இருந்து ராஜஸ்தான் போனா புத்திசாலித்தனம் இல்லை. என் அறிவு கண்ணே துறந்துட்டீங்க போலீஸ்கார். இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் நான்.
சரி கண்ணு. பிள்ளைங்களே, நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாரும் நம்பரை குறிச்சு வச்சுக்கோங்க.
குறிச்சு வச்சுக்கோங்க.
குழந்தைகளுக்கு 1098.
ஆமா.
பெண்களுக்கு 181. போதை பொருளுக்கு அடிமையானவங்களுக்கு 14446. அதே மாதிரி பள்ளி மாணவ மாணவியர் பிரச்சனைகளுக்கு 14417. பேரிடர் மேலாண்மை நம்பர் இருக்கு பாத்தீங்களா, நம்ம வெள்ள நேரத்துல யூஸ் பண்றதுக்கு 1070 அல்லது 1077. அதே மாதிரி நம்ம ரேஷன் கடையில் எதுவும் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி சாமான் தரலனா அதுக்கும் நம்பர் இருக்கு. அது என்னன்னா 1967.
ரொம்ப நல்லா சொன்னீங்க போலீஸ்கார். உங்களே மாதிரி எல்லா அதிகாரிகளும் இருந்தால் நம்ம நாட்டிலே பிரச்சனையே வராது போலீஸ்கார். நான் உடனே இந்த உதவி எண்ணெல்லாம் பயன்படுத்திக்கிறேன் போலீஸ்கார். ரொம்ப நன்றி போலீஸ்கார்.
சரி கண்ணு, நான் சொன்ன நம்பருக்கு போன் பண்ணி பத்திரமா அவங்கள பாத்துக்கோ. பாப்போம்.
வாரேன் போலீஸ்கார்.